பெரியார் ஈவேரா அவர் என்ன பண்ணாரு? அவர் சுதந்திரமே வேணாம்னு சொன்னாரு. இந்த மதகஜ ராஜான்னு ஒரு படம் வருது.
ஆமா.
2013 ரிலீஸ் ஆக வேண்டிய படம்.
12.
ஆனா நேத்து கவர்னர் செஞ்ச வேலை இன்னைக்கு வந்து ஒரு ஆப்போசிட் ரியாக்ஷன் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக they are reacting immediately. Even though இது வந்து திமுக தான் ஜெயிக்கும்னு அவங்களுக்கு தெரிஞ்சாலுமே ஒரு தைரியமா வந்து பண்றது வந்து dmk வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ நீங்க சொல்றது வந்து ஒரு
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
அன்பு One Voice Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு WINSTON RAJ அவர்கள். வணக்கம் வின்ஸ்டன்.
வணக்கம்.
வின்ஸ்டன், நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கோம், நிறைய விஷயம் பேசுறோம். இந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் நாம் பேசிக் கொண்டிருக்கோம். இந்த நாள் வந்து என்னைக்கு வேட்புமனு லாஸ்ட் டேட்டு எல்லாம் சொல்லியிருக்காங்க. எலெக்ஷன் என்னைக்கு அந்த தேதி எல்லாம் அறிவிச்சிட்டாங்க. இதுல வந்து அதிமுகவும் தவெகவும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிறதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் வர மாதிரி ரெண்டு பேருமே போட்டியிடல அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. பாஜக அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்டிஏ கூட்டணி கட்சி தலைவர்களுடன் பேசி முடிவெடுக்க போறோம்னு சொல்லிட்டாங்க. எந்த கட்சி ஆண்டாலும் எந்த கட்சி வந்து ஆட்சி செய்தாலும் இடைத்தேர்தல்ங்கிறது ஒரு ஆளும் கட்சிக்கு சாதகமாக தான் முடியும். இதுல வந்து பாஜக தன்னை வந்து அந்த இடத்துல நிலைநிறுத்திக்க போறாங்களா, இல்லைன்னா seeman பாஜக அதிமுக அந்த மாதிரியான ஒரு ஃபார்மேஷன் இருக்குமா? எந்த மாதிரி இந்த தேர்தல் இருக்கும்? உங்க பார்வை என்ன? இல்ல பாஜக அந்த முடிவை எடுக்காம எப்படியா இருந்தாலும் அது ஆளுங்கட்சி தானே ஜெயிக்க போறாங்கன்னு அவங்களும் புறம் தள்ளி விட்டு டைரக்டா 2026ல கான்சென்ட்ரேட் பண்ண போறாங்களா?
2026 அந்த ஒரு தேர்தல் தான் இப்போதைக்கு வந்து எல்லா கட்சிகளுடைய ஒரே ஒரு டார்கெட்டா இருக்கணும். நடுவில் இருக்கிற இந்த இடைத்தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு 15 months இருக்கு. அந்த 15 months முன்னாடி இருக்கிற எலெக்ஷன் வந்து இது வந்து ஒரு எந்த லெவல்ல ஒரு பெரிய இம்பாக்ட் இருக்க போகுது அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு தெரியும். ஏன்னா ஜஸ்ட் லைக் that இன்னொன்னு நீங்க சொன்ன மாதிரி right starting from Thirumangalam formula வந்து இந்த எலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா it is எந்த ஒரு டவுட்டுமே இல்லாம it is going to be in the hands of India alliance. So தமிழகத்துல வந்து திமுக தலைமையிலான கூட்டணி தான் ஜெயிக்க போகுது அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதுல வந்து அதிமுக வந்து விலகுனது வந்து அகைன் ஜெயலலிதா இருந்தப்பயே வந்து நடந்த ஒரு விஷயங்கள் தான். அப்ப இருக்கும்போதே வந்துட்டு இது அந்த மெயின் கட்சி, ஏன்னா அவங்க தேவையில்லாம வந்து ரிசோர்ஸை வேஸ்ட் பண்ணி அதுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு பதிலா, ஏன்னா அவங்க தெரியும், ஏன்னா போன தடவே தெரியும், போன தடவை வந்து அவ்வளவு தூரம் கான்பிடண்டா இருந்தாலுமே அந்த ஒரு எவ்வளவு தூரம் வந்து ஒரு பட்டியெல்லாம் வச்சு ஒரு என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் கொடுத்து dmk அண்ட் அலையன்ஸ் வந்து அப்படி பண்ணாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ அதுதான் திரும்பி நடக்க போகிறது அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுதான் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதிமுக விலகுனதுல வந்து எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது. It is a wise மூவ்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இன்னொன்னு வந்து இன்னொரு 10 தேர்தல் தோத்துட்டார், 10 தோல்வி எடப்பாடி பழனிசாமி வந்து எதுக்கு இன்னொரு தேவையில்லாம இன்னொரு நெகட்டிவ் பாயிண்ட் அவர் பேருக்கு எதுக்கு அப்படின்னு நினைச்சிருந்திருக்கலாம். நீ டிவிக்கே வந்து தவெக வந்து இந்த தேர்தலில் வந்து என்ன கேட்டா வந்து அவங்களோட பார்ட்டி இதுக்கு வந்து அவங்க ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம். ஏன்னா வந்துட்டு டைரக்டா 26 தான் வந்து அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு ஒரு அவரோட பெரிய கனவோட ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்கிறத தாண்டி ஒரு மிகப்பெரிய கனவோட வராங்க. இதுக்கு முன்னாடி வந்து அவங்க சில பேர் சொல்றாங்க, அவங்க வந்து இந்த லோக்கல் பாடி எலெக்ஷன்ல ஜெயிச்சாங்க. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லோக்கல் பாடி எலெக்ஷன் அப்பெல்லாம் வந்து எந்த ஒரு இடத்துலயுமே கிடையாது. அவங்க அவங்க ஒரு இண்டிவிஜுவலா அந்த இடத்துல ஒரு வார்டு மெம்பரா இருந்திருக்கலாம், ஜெயிச்சதுக்கு அப்புறமேட்டு நான் விஜய் ரசிகர்னு சொல்லிடுவாங்க. ஆனா அப்படிப்பட்டது ஈவன் தோ இது வந்து திமுக தான் ஜெயிக்கும்னு அவங்களுக்கு தெரிஞ்சாலுமே ஒரு தைரியமா வந்து நின்றுருக்கலாம். அட்லீஸ்ட் வந்து அந்த ஒரு ப்ராசஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சிருக்கலாம்.
Election process.
ஒரு பூத் கமிட்டி ஃபார்மேஷன் என்ன, பூத் கமிட்டில இருக்கிறது ஒரு ட்ரைனிங் மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து, ஏன்னா ஒரு பூத்துக்கு ஒரு பூத் கமிட்டி போட்டாலும் ஒரு டிஃப்ரெண்ட் டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து வர வச்சு அது மாதிரி அவங்க பண்ணியிருந்திருக்கலாம். அது அப்படி ஒரு ட்ரைனிங் சென்டரா, ஏன்னா வந்து ஒரு seeman சொல்லுவார், இது தோல்வி இல்ல பயிற்சி அப்படிம்பார். ஸோ வந்து அப்படி ஒரு பயிற்சியை வந்து தவெக வந்து எடுத்திருக்கலாம். ஸோ அவங்க அகைன் ஏடிஎம்கேக்கு வந்து இது ஒரு லாஸ் கிடையாது. ஏன்னா ஏடிஎம்கே are well equipped. அவங்க ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்கிறத தாண்டி அவங்க பல தேர்தல்களை சந்தித்தவர்கள். ஸோ அவங்களுக்கு வந்து இது வந்து அவங்க கடந்து போக வேண்டிய விஷயம். தவெக வந்து நின்றுக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. Seeman obviously irrespective of results he will be contesting. அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பாஜகவும் வந்து அவங்க தான் அண்ணாமலை சொன்ன மாதிரி அவங்க என்டிஏ வந்து பண்றாங்க. பட் ஆனா இதுல வந்து போட்டி போறதுல வந்து என்ன ஒரு அர்த்தம் இருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியாது. ஏன்னா இன்னொரு இந்த மீம்ஸ் போடுறாங்கல்ல bjpக்கு எதிராக தமிழ்நாட்டுல, அவங்களுக்கு ஒரு கண்டென்ட்டா தான் போகும். ஸோ வந்து இவங்க இத்தனை பர்சன்டேஜ் வாங்குனாங்க, ஏன்னா போன எலெக்ஷன்ல 18% வாங்கியிருக்காங்க. சப்போஸ் அந்த பர்சன்டேஜை வந்து பை எலெக்ஷன்ல வந்து இது பண்ண முடியல, நீங்க வந்து திமுகவுக்கு ஆதரவாக சில விஷயங்கள் நடக்கும்போது மட்டும்தான் தமிழகத்தில் பத்திரிகைகள் வந்து பாத்தீங்கன்னா கடந்த கால ஹிஸ்டரி அனலைசிஸ் சர்வே எல்லாம் எடுத்து பயங்கரமா பேசுவாங்க. திமுகவுக்கு எதிராக ஏதாவது நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பழைய கால எந்த ஹிஸ்டரியுமே யாருமே எதுவும் பேச மாட்டாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இன்னைக்கு வந்து கனிமொழி அவர்கள் ஒரு இது அந்த சாவர்கர் நிகழ்ச்சிக்கு பேசும்போது அவங்க சொல்றாங்க, சாவர்கரை வந்து நீங்க எல்லாம் பேசலாமா, மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவங்க புடிச்சிட்டு இருக்காங்களே இவர் அது பெரியார் ஈவேரா, அவர் என்ன பண்ணாரு, அவர் சுதந்திரமே வேணாம்னு சொன்னாரு. அப்ப இவங்க வந்து எந்த வகையில தேசபக்தி பத்தி பேசணும். சோ அது மாதிரிலாம் வந்து நீங்க பாருங்க, ஒரே ஒரு பத்திரிகையில கூட வந்து இது மாதிரி எல்லாம் வந்து அவங்க விவாதம் நடத்த கூட மாட்டாங்க. சிம்பிள். அதே மாதிரி இந்த பாப்கார்ன் ஜிஎஸ்டி பத்தி பேசிட்டு இருக்காங்க.
ஆமா
அந்த அந்த பாப்கார்ன் பாவனா என்னமோ நான் ஒரு எவ்வளவு ஒரு மோசமான பத்திரிகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தா, இந்த மதகஜராஜான்னு ஒரு படம் வருது.
ஆமா, 12ல ஸ்டார்ட் பண்ணி
2013 ரிலீஸ் ஆக வேண்டிய படம் 11 வருஷத்துக்கு அப்புறமேட்டு வருது. ஸோ சன் டிவியில வந்து ஒரு டைம் லைன் போடுறாங்க, 2013 to 24 என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்ட்டு போடும்போது அதுல வந்து ஒரு அவன் நியூஸ் பைட்ல போறான், அப்ப வந்து பாப்கார்னுக்கு வந்து வரி இல்லை, இப்போ வந்து பாப்கார்ன் ஜிஎஸ்டி இருக்கிறதுனால வரி இருக்கு அப்படின்னு போடுறாங்கன்னா மக்களை வந்து எந்த அளவு வந்து they are making fools. இது வந்து அப்படின்னா நான் அப்பயும் வேட்ல வந்து பாப்கார்னுக்கு வந்து வரி இருக்கு அப்படிங்கிறது வந்து அதுக்கு பிறகு வந்து பல டாக்குமெண்ட்ஸ் வந்து prove, it's a proven fact. But இருந்தாலுமே they don't worry about that. Or அதை வந்து யார் வந்து ஒரு BJP state government, Tamil Nadu state BJP இல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ வந்து எங்களுக்கு எதிராக வந்து ஒரு இது பண்றாங்கன்னு அவங்களும் வந்து கோர்ட்டுக்கும் எதுக்கும் போக போறது கிடையாது.
ஆக்சுவலா இதுல நிறைய விஷயம் இந்த ஜிஎஸ்டி நீங்க சொல்றதுனால குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கவும் வின்ஸ்டன், நிறைய இடத்துல வந்து உண்மை வந்து சரியா தெரியலையோ, மக்களுடைய அத்தியாவசிய தேவையான கோதுமையா இருக்கட்டும், அரிசியா இருக்கட்டும், அதற்கு சில இடத்துல எல்லாம் வரிகள் குறைக்கப்பட்டு சில இடத்துல 0% எல்லாம் கூட ஆயிருக்கு.
அதெல்லாம்
எடிபிள் ஆயில்ஸுக்கு அந்த மாதிரி இருக்கலாம். அன்றாட பயன்பாட்டுக்கு உள்ளான பொருட்களுக்கெல்லாம் வேட் இருந்ததை விட ஜிஎஸ்டி வந்து கம்மியாயிருக்கு. சில இடத்துல அது நல்லிஃபைட் கூட ஆயிருக்கு, நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இது எதுவுமே வெளியில வராம அந்த ஸ்வீட் பண்ணது, கிரீம் மேல போட்டது, அது மட்டும் தான் ரொம்ப பெருசா ஒரு ப்ராபகண்டா ஆகுதோ.
தமிழக பாஜகவோட இயலாமைன்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து வேற நம்ம வந்து நீங்க பாருங்க, இப்ப ஒரு பொய்யை வந்து எவ்வளவு அழகா வந்து கட்டமைச்சு மக்களை வந்து நம்ப வைக்கும் போது, இன்னைக்கு ஒரு சிம்பிள் ரீசன், நேத்து ஒரு dmk எப்படி அரசியல் செய்ய வேண்டும், அது சரியோ தவறோ அப்படிங்கிற நம்மளே பல தடவை பேசியிருக்கோம். அது dmk இருந்து ஒவ்வொருத்தலுமே கத்துட்டு இருக்கோம். நேத்து வந்து அந்த சட்டசபையில நடந்த அந்த விஷயத்த இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் வந்து அந்த ரவி அவர், ஆளுநர் ரவி அவர்கள், எடப்பாடி, அண்ணாமலை சேர்ந்து ஒரு போஸ்ட் ஒட்டி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? ஸோ வந்து மெஜாரிட்டி ஆஃப் the பீப்புளுக்கு அதை பார்க்கும்போது என்ன தோணும்னா, அங்க என்ன நடந்துச்சு, அவர் நேஷனல் ஆந்தம் பாட சொன்னார், நேஷனல் ஆந்தம் பாட சொல்றது இந்த இந்தியாவுக்குள்ள நேஷனல் ஆந்தம் பாட சொல்றது ஒரு தவறா அப்படின்ட்டு வந்து எந்த இடத்துலயுமே அவங்க வந்து மக்களை யோசிச்சிடவே கூடாது அப்படிங்கிறத very next day they are working on that.
ஆமா.
So மக்களோட அந்த மைண்ட் செட்டை வந்து ஃபிக்ஸ் பண்றதுல வந்து dmk வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ நீங்க சொல்றது வந்து ஒரு ரொம்ப ஒரு அருமையான பாயிண்ட். ஜிஎஸ்டி வந்து எவ்வளவு பெனிஃபிட்டா இருக்கு, ஒரு ப்ராப்பரா வந்து வரி கட்டி வணிகம் செய்பவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஜிஎஸ்டி வந்து எவ்வளவு வரப்பிரசாதம் அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்கு மத்திய அரசாக இருக்கட்டும், இல்ல தமிழகத்தில் பாஜக இருக்கட்டும், தமிழகத்துல என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
ஆமா.
இப்ப நீங்களும் நானும் தேடி தேடி படிக்கிற மாதிரி தமிழ்நாட்டுல 8 கோடி மக்களும் அவங்களா தேடி கண்டுபிடிச்சு படிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா வந்து they are not going to succeed in elections. அது வந்து பாருங்க, அது இல்ல அவங்க வந்து எனக்கு டிஎன் ரிசல்ட்ஸ் தேவை கிடையாது, மற்ற ஸ்டேட்ல புரிஞ்சிருக்காங்க, அவங்க ஓட்டு போட்டாங்க அப்படின்னா that is different fact. But தமிழ்நாட்டுல அரசியல் செய்யணும்னா தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரி அரசியல் செய்யணும். நீங்க இப்ப ஒன்னும் பாஜக ஒன்றும் வந்து ஒரு ஒரு ஏழ்மையான கட்சியோ இல்ல வந்து ஒரு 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 ப்ரொபகண்டாவை கொண்டு போக முடியாத அஃபோர்டபிள் இல்லை, ஒரு ஐடி விங்கோ அப்படி எதுவுமே இல்லை.
ஒரு அஃபோர்டபிலிட்டி இல்லாத கட்சியோ கிடையாது, ஒரு மிகப்பெரிய.
அவங்க நினைச்சாங்கன்னா நாளைக்கு காலையில இப்ப நேற்று எக்ஸாம்பிள் பாருங்க, நேற்று டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் நான் பார்க்க வந்து 1000 கிலோமீட்டர்ஸ் மெட்ரோ அப்படிங்கிறத வந்து ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சென்னையை தாண்டி தமிழகத்தில் மற்ற எந்த மாவட்ட மக்கள் அந்த மெட்ரோவுக்காக பாஜக ஓட்டு போட்டுருவாங்க, சென்னையிலே ஓட்டு போவாங்கன்னு தெரியாது. ஸோ வந்து அந்த நீங்க டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு பக்கத்துக்கு விளம்பரம் கொடுக்குற மாதிரி நீங்க வந்து தமிழக பாஜக சார்பா வந்து நீங்க வந்து வீக்லி ஒன்ஸ் இல்ல ஒரு போஸ்டர்ஸ் மாதிரி பண்ணிட்டு இவங்க என்ன பண்றாங்க தமிழகத்துல அப்படிங்கிற ஒரு விஷயம் எது.
ஆக்சுவலா வின்ஸ்டன், இது என்ன மாதிரியான ஒரு ஒரு பிம்பம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க தேர்தல் வரும் நேரத்துல வந்து நிறைய ஒரு பக்க விளம்பரம், இரண்டு பக்க விளம்பரம், பக்கம் டு பக்கம் விளம்பரம் எல்லாம் வரும். நாளிதழ்ல ஃபுல் பேஜுக்கு வரும். அப்போ வந்து இவ்வளவு கோடி செலவு செஞ்சாங்க, அவ்வளவு கோடி செலவு செஞ்சாங்க விளம்பரத்துக்காக அப்படின்னு அந்த சமயம் அது ரொம்ப ஹாட் டாபிக்கா இருக்கும். ஆனா அதே வந்து வேற யாராவது செய்யும் போது இந்த விளம்பரம் எல்லாம் அவசியமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ராபகண்டாவும் தொடர்ந்து நடத்தப்படுது தமிழகத்துல. அதையுமே நம்ம பார்த்து கொண்டு இருக்கோம். நீங்க சொல்றீங்க இல்லையா, இப்ப பாஜக அங்க விளம்பரம் செஞ்ச மாதிரி தமிழகத்திலயும் தமிழ் பேப்பர்ஸ் குறிப்பா சொல்லணும்னா அதுல பண்ணணும்னு சொல்றீங்க. ஆனா அந்த இடத்துல பண்ணும்போது இந்த மாதிரியான விமர்சனங்களையும் பாஜக சந்திக்க வேண்டியிருக்கும்.
இல்ல, விமர்சனங்கள் வந்து இப்ப நீங்க சப்போஸ் பண்ணல அப்படிங்கிறதுனால விமர்சனங்களை சந்திக்காத கட்சியா பாஜக? இப்ப அண்ணாமலை வந்து ஒரு வந்து தன்னை தானே வருத்தி ஒரு நேஷனல் அட்டென்ஷன் வேணும் அப்படிங்கிறது. இன்னும் சொல்ல போனா நமக்கு கடந்த 3-4 வருஷமா வந்து அதிமுக எப்படிப்பட்ட ஒரு எதிர்கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூல வந்து ரியலி ADMK has waken up. அதுக்கு காரணம் என்னவென்றால் அண்ணாமலை அவர்கள் அடித்த அந்த மணி. உடனே வந்து எனக்கு தமிழகத்துல வந்து கவர்னர் பதவியே இருக்கக்கூடாது, கவர்னர் பதவியை அழிச்சு ஒழிச்சிடணும் அப்படின்னு சொன்னார் ஒரு புதுசா கட்சி தொடங்கினார். அவர் உடனே மாருதி ஷிஃப்ட்ல கிளம்பி கவர்னர் மாளிகை போய் பார்க்க போனார். எதனால்? அண்ணாமலை. ஏன்னா அந்த கம்ப்ளீட் அட்டென்ஷனை வந்து அண்ணாமலை பக்கம் போயிருதே அப்படிங்கிறத தடுக்கிறதுக்காக உடனே தமிழகத்தில் இருக்க மற்ற சோ கால்டு எதிர்கட்சிகள்லாம் கிளம்புனாங்க பாத்தீங்களா. சோ அவர் பண்ணார். ஆனா தமிழகத்தில் இருக்கிற எத்தனை பேர் ஈவன் உங்க வீட்டுல வந்து ஒரு பெண் குழந்தைகள் வைத்திருக்கிறதுல எத்தனை பேர் ஒரு இன்சிடென்ட் இப்படி நடந்துருச்சு, ஓகே இது ஒரு வந்து அப்படி ஒரு லீடர் வந்து பண்றாரு அப்படின்னு எத்தனை பேர் நீங்க பார்த்திருப்பீங்க? உடனே இவனுங்க என்னமோ வந்து அட்டென்ஷன். ஸோ அதான் வெதர் this sometime நமக்கே தோணும், உண்மையாலுமே இப்படிப்பட்ட சில அரசியல் தலைவர்கள்லாம் வந்து இந்த ஸ்டேட்டுக்கு வந்து டிசர்வ்டா, அவங்க வந்து அவ்வளவு ஒரு குவாலிஃபிகேஷனை விட்டுட்டு வராங்க அப்படிங்கிறதெல்லாம் தோணும். பட் அதை தாண்டி வந்து விமர்சனங்களுக்கெல்லாம் வந்து விமர்சிச்சு தான் இருப்பாங்க. ஸோ வந்து அதை பத்திலாம் கவலைப்படாம மக்கள் தமிழகத்தில் எப்படிப்பட்ட அரசியலை செய்ய வேண்டுமோ அப்படிப்பட்ட அரசியலை செய்தால் மட்டும்தான் இங்க வந்து போய் ரீச் ஆக முடியும். நம்ம மக்கள் வந்து சென்டிமெண்டா அட்டாக் பண்ணா சென்டிமெண்டா அட்டாக் பண்ணணும் அவங்கள. அவங்கள வந்து இப்ப நீங்க திரும்ப இடத்துல போஸ்டர் ஒட்டணும்னா, இப்ப நீங்க திமுக வந்து ஒரு ஆளுங்கட்சியா இருக்காங்க, அவங்க இன்னும் 15 மாசம் எலெக்ஷன் இருக்கு. அவங்க இந்த இப்ப அடுத்த பிப்ரவரியில செஞ்சா போதும் தேர்தல் பணியை. ஆனா நேத்து கவர்னர் செஞ்ச வேலை இன்னைக்கு வந்து ஒரு ஆப்போசிட் ரியாக்ஷன் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக they are reacting immediately. இது மாதிரியான ஒரு ரியாக்ஷனை வந்து நீங்க வந்து இப்ப ஒவ்வொரு ஜிஎஸ்டி கவுன்சில்லையுமே வந்து முடியும் போதே சரி என்னமோ நிர்மலா சீதாராமன் மட்டும்தான் நம்ம முடிவெடுத்து அவங்க அப்படியே டிக்டேட்டர்ஷிப்பா அனௌன்ஸ் பண்ற மாதிரி வந்து சொல்லணும். அட்லீஸ்ட் தமிழக பாஜக ஒரு ஜிஎஸ்டி கவுன்சில்னா என்ன, ஜிஎஸ்டி கவுன்சில்ல வந்து ஒரு சென்ட்ரல் பினான்ஸ் மினிஸ்டர் ஒரு நினைச்சா அந்த முடிவை எடுத்துட முடியுமா, ஒரு ஸ்டேட் பினான்ஸ் மினிஸ்டரோட இது என்ன, தமிழகத்தோட ஸ்டேட் பினான்ஸ் மினிஸ்டரோட அங்க என்ன பேசுறாரு, அவர் அதுக்கு எப்படி வாக்களித்தார் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயத்தையாவது தமிழகத்தில் இருக்கும் ஒரு சாதாரண குடிமகனுக்கு தெரிய வைப்பதற்கு முயற்சி எடுத்திருக்கிறதா? அது நீங்க பாருங்க, அண்ணாமலை இல்லாத அந்த 3 மாசம் வந்து பாத்தீங்கன்னா it is completely mute. ஏதோ சில யூடியூப் சேனல்கள் சில பேர் பேசுவாங்க.
எஸ்.
ஸோ அது மாதிரி எந்த ஒரு எஃபர்ட்ஸுமே போடாம அண்ணாமலை ஒருவர் இருக்காரு, ஒரு படிச்சவர் வந்திருக்காரு, ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் அப்படிங்கிறதுனால வந்துட்டு ஓட்டு அப்படியே திரண்டு வந்துடும் அப்படின்னா it will not, அது நடக்கிறதுக்கு வந்து உடனே வந்து அப்படிப்பட்ட ஒரு மாற்றம்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதை வந்து யாருக்கு வந்து ஓகே ஃபேக்ட்ஸ் யாருக்கு புரியுது, உண்மையாவே அந்த ஃபேக்ட்ஸை தேடி படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு மட்டும்தான் வந்து they will go towards the திங்கை தாண்டி எந்த நீங்க இன்னொன்னு இந்த தேசிய கீதம்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த தேசிய கீதத்திற்கான பற்று கூட கடந்த 10 ஆண்டுகளில் வந்து it has been diluted in our state.
ஆமா
இது ஒரு பெரிய அன்பார்ச்சுனேட் தான். ஐயோ நம்ம ஒரு எத்தனை பேர் வந்து கவர்னர் வந்து ஒரு நேஷனல் ஆந்தம் தானே பாட சொன்னாங்க, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு நீங்க பிரேமலதா ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்காங்க.
ஆமா ஆமா.
அவங்க நீங்க பாருங்க, அந்த கேள்வியை கூட வந்து நீங்க மத்த எந்த கட்சியில கேட்டாங்க? கவர்னர் வந்து இப்ப வந்து நார்மலா வந்துட்டு அவர் ஏதாவது வந்துட்டு ஏதோ ஒரு பர்டிகுலர் மதத்தோட ஸ்லோகம் சொல்லுங்க, பாட்டு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரா? அவர் வந்திருக்காரு.
இல்ல, இது வந்து ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின்படி கவர்னர் கலந்து கொள்ளும் ப்ரோக்ராம்ல, ஆளுநர் கலந்து கொள்ளும் ப்ரோக்ராம்ல விதி, அதாவது இது மரபுங்கிறத தாண்டி விதியா சொல்லப்பட்டிருக்கு. It has been ஸ்டார்டிங்ல பாடணும், எண்ட்ல பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்குமே ஒரு புரோட்டோகால் உண்டு இல்லையா ஸ்டேஜ்ல பேசுறது.
விதி இப்ப நீங்க அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஆமா நாங்க எண்ல பாடுவோம், அதுதான் எங்க மரபு அப்படின்னா ஃபைன், that is fine. ஒரு கவர்னர் வந்து ஒரு கண்ட்ரியோட நேஷனல் ஆந்தம் ஒரு ஸ்டார்டிங்ல பாடுங்கன்னு சொல்றாரு. அதுல பாடுறதுல என்ன தவறு? கடைசியில அதை பாட மாட்டேன்னு சொல்றது அரசியலா, இல்ல தேசிய கீதம் பாடுங்கன்னு சொல்றது அரசியலா? இன்னைக்கு கனிமொழி சொல்றாங்க கவர்னர் எல்லாத்துலயும் அரசியல் பண்றாரு அப்படின்னா, who is doing the politics? அவர் போறாரு, ஒரு நேஷனல் வேற ஏதாவது அவர் சொன்னாரா? நேஷனல் ஆந்தம் பாடி இருந்தா அவர் பாட்டுக்கு அந்த அவர் கொடுக்கப்பட்ட உரையில் ஒரு அபத்தமான உரையை படிப்பதற்கான கவர்னரா அவர் இல்லை. அது ஒரு விஷயம் உங்களுக்கு. ஏன்னா வந்து சட்டம் ஒழுங்கு வந்து மிக சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிற அந்த வரையை கண்டிப்பா படிச்சிருக்க மாட்டார். அதை வந்து அவர் வந்து ஒண்ணு மாத்தி படிச்சிருப்பாரு, இல்ல அதை ஸ்கிப் பண்ணிருப்பாரு. அப்ப ஒரு விஷயம் அது நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மிக தெள்ள தெளிவாக அவர் எப்படி அவங்க பிளான் எப்படியாவது அவர் கேட்பாரு, நம்ம மாட்டோம்னு சொல்லுவோம், அவர் கிளம்பி போயிடுவாரு.
ஸ்கிப் பண்ணிருப்பாரு.
ஏன்னா லாஸ்ட் இயரே அந்த சீன் அவங்க பார்த்துட்டாங்க. They are very plan. அது மக்கள்கிட்ட வந்து ஐயோ, அது கரெக்டான வகையில அவரோட நம்ம கவர்னரோட நோக்கம் கரெக்டா மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறத இன்னைக்கு ப்ராப்பரா எனக்கு கேட்டா எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. It would have reach the people. ஏன்னா வந்து நீங்க இப்ப பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் வந்து விஜய் வந்து நேற்று ஒரு ட்விட் போட்டிருக்காரு. ட்விட்ல வந்து அவர் உடனே வந்து தமிழகத்தின் மரபை வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா, தமிழகம் எங்க இருக்கு? இந்தியாவில தான் இருக்கு. இந்திய அவர் ஒன்றும் மற்ற நாட்டோட தேசிய கீதத்தை பாட சொல்லிடல. இதே வந்து நீங்க வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி, வேற சில நாடுகளோட கொடி அதெல்லாம் யூஸ் பண்றவங்கள கூட வந்து நம்ம நாட்டுல வந்து நம்ம காவல்துறை வந்து பாதுகாத்துட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது வந்துட்டு நம்ம நாட்டோட தேசிய கீதத்தை பாட சொன்னது வந்து ஒரு மிகப்பெரிய தவறாக வந்து இன்னைக்கு போராட்டம் அறிவிச்சு பண்ணிட்டு இருக்காங்கன்னா, It is really unfortunate. And இது மாதிரியான அரசியலை தேர்ந்த முறையில் தமிழகத்தில் கையாள்வதற்கு பாஜகவால் முடியவில்லை. இதை வந்து ஒரு பாஜக நம்ம வந்து நேசிக்கிறோம், பாஜக ஆட்சிக்கு வரணும்னு நினைச்சாம சரி, we have to accept the truth. DMK play பண்ற பாலிடிக்ஸை bjp இங்க பிளே பண்ணல அப்படின்னா, இன்க்ளூடிங் மீடியாவை நம்ம அவங்க கைக்குள்ள, ஏன்னா நீங்க எவ்வளவு எடுத்துக்கிட்டு அதெல்லாம் எதுவும் பண்ணல அப்படின்னா it is not so easy. அவங்க வந்து 15% போட்டு வாங்கலாம். அது அந்த ஒரு 15-16% ஓட்டு மேக்ஸிமம் அந்த டபுள் டிஜிட் ஓட்டை அவங்க கன்சிஸ்டன்டா அவங்க வெயிட் பண்ணலாமே தவிர, வச்சிருக்கலாமே தவிர, அந்த ரூலிங்கான 30%க்கான மார்ஜினை வந்து it is not possible in near future.
It's very difficult for BJP.
It not at all possible in near future unless until they start playing the same game as like DMK.
Okay. So தமிழகத்துல கண்டிப்பா இந்த மாதிரி திராவிட பிளஸ் அரசியலை வந்து முன்னெடுக்க வேண்டிய கட்டாயத்துல ஒரு தேசிய கட்சியான பாஜக இருக்குன்னு சொல்ல வரீங்க. அப்படி எடுத்துக்கலாமா வின்ஸ்டன்?
திராவிட பிளஸ் அப்படிங்கிறதுக்கான நான் எதுவுமே சொல்ல, நீங்க வந்து மக்கள்கிட்ட நீங்க எத்தனையோ பேர் dmk ஓட்டு போடுறாங்களா, அவங்க வந்து நீங்க வந்து திமுகல வந்து உங்க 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 நீங்க இருக்கிற ஏரியால திமுகல வந்து ஒரு பெரிய மெம்பராவோ இல்ல ஒரு பகுதி இருக்கா, அவர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, திராவிடம் என்ன, திராவிட கொள்கைனா என்ன, திராவிட சித்தாந்தம்னா என்னன்னு.
நல்லா ஒன்றும் தெரியாது.
அப்படிலாம் மக்கள் கேட்கறாங்க. திராவிட பிளஸ் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. மக்களை பொறுத்தவரை அவங்களுக்கு வந்து ஒரு பாயிண்ட் வந்து இவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு புரியுற மொழியில வந்து இவங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்ப வந்து நீங்க ஒண்ணுமே இல்லை, இப்ப வந்து பாப்கார்ன் வந்து அந்த ஜஸ்ட் அந்த சிம்பிள் டாபிக் எடுத்துக்கோங்க. அந்த பாப்கார்ன் படத்தை மேல போடுங்க. படம் போட்டுட்டு 2007ல இவங்க வந்து வேட் வரி போட்டிருக்காங்கல்ல, அதுக்கான அந்த ஜிஓ டாக்குமெண்ட் எல்லாம் ஒரு போஸ்டர்ல போடுங்க. என்ன இருந்துச்சு 2007 2010ல வந்து ஒரு சத்தியம் சினிமாஸ்ல வந்து பாப்கார்ன் வாங்கினா அந்த இடத்துல எவ்வளவு டாக்ஸ் போட்டாங்க, கம்பேர் பண்ணி போடுங்க. இன்னைக்கு வந்து அரிசிக்கு வந்து போடுங்க, அன்பிராண்டட் ஒரு 5 கிலோ வந்து நீங்க போய் லூஸ்ல அரிசி வாங்கினீங்கன்னா அதுக்கு வந்து எந்த இடத்துல வந்து வேட் போட்டிருக்காங்கன்னு கேளுங்க, ஜிஎஸ்டி போட்டிருக்குன்னு கேளுங்க. அப்ப இது மாதிரி வந்து ஒரு சாதாரண விஷயங்களுக்கு வந்து மக்களை வந்து புரிய வைங்க. மக்கள் வந்து ஒரு சாதாரண மக்களுக்கு வந்து என்ன கோவம், இப்ப இன்னைக்கு ஆளும் பக்கம் bjp மேல என்ன கோவம் இருக்கும், பெட்ரோல் 102 ரூபா அப்படின்னு சொல்றோம். நீங்க சொல்லுங்க, பல தடவை வந்து நிதியமைச்சர் வந்து பெட்ரோல் வந்து ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரணும்னு சொல்றாங்க. ஸ்டேட்ல இருக்கிற ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஜிஎஸ்டிக்குள்ள பெட்ரோலை கொண்டு வர மாட்டக்கூடாதுன்னு இவங்க சொல்றாங்க. இதை எத்தனை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க? இது மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயமும் சொல்ல முடியும்ல. தமிழகத்துல ஒண்ணு 29 நாள் வாங்க 21 ரூபா தான் திருப்பி கொடுக்குறாங்க, 21 பைசா தான் கொடுக்குறாங்க, 30 பைசா தான் கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. நீங்க முதல்ல ஜிஎஸ்டி நம்ம கட்டுற ஒரு ரூபா வரியே 50 பைசா டேரக்டா சிஜிஎஸ்டி பிரியுது, எஸ்ஜிஎஸ்டி பிரியுது. அந்த 50 பைசா முதலே இங்க போயிருது. மீதி இருக்கிற 50 பைசாலும் 21 பைசா அவங்க கணக்குப்படி இருந்தாலும் கொடுத்தாலும் 71 பைசா நாங்க கொடுத்துட்றோம் அப்படிங்கறத வந்து காமன் மேன்ட்ட புரிய வைங்க. அப்படி எந்த ஒரு நலவு எஃபர்ட்ஸுமே போடாம ஜஸ்ட் வந்து அண்ணாமலை அவர்களுடைய ஒரு பிரஸ் மீட்டை வந்து எல்லா மேஜிக்கும் பண்ணிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அபத்தம்.
நன்றி, வணக்கம் வின்ஸ்டன். இத்தனை நேரம் உங்கள் நேரம் பகிர்ந்தமைக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.